வணக்கம் நண்பா, நான் உங்கள் dindigul sathish. 1994 Yahooன்னு ஒரு வெப்சைட் ப்ரௌசர் வந்து முத முத உருவாச்சு. அதுதான் வந்து உலகத்திலே மிகப்பெரிய இன்டர்நெட் ப்ரௌசராக இருந்துச்சு. எல்லா விஷயங்களையும் ஒரே இடத்துல பார்க்கலாங்கிற மொதல் சர்ச் என்ஜினே வந்து அவங்க தான் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ இருக்க google, மைக்ரோசாஃப்ட் எல்லாமே வந்துச்சு. ஸோ அப்படிப்பட்ட Yahooக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா google, ஃபேஸ்புக்கு, மைக்ரோசாஃப்ட் அதோட ஆரம்ப காலகட்டங்களில் Yahooட்ட போயிட்டு எங்களை வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் Yahoo என்ன சொல்லிருச்சுன்னா, நானே நல்லா தான் போய்க்கிருக்கேன், நான் எதுக்கு உங்களை வாங்கணும்னு சொல்லி வாங்காம விட்டுருச்சு. இப்போ அதனால என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா Yahoo இருக்கிற இடமே தெரியாமல் போயிருச்சு. இப்போ இருக்க google, Facebook, Microsoft பயங்கர வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு காரணம் வந்து என்ன, Yahoo வீழ்ச்சி அடைஞ்சதுக்கான காரணம் டிசிஷன் மேக்கிங் தான். ஸோ அவங்க வந்து சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்கலை. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு அவங்க வந்து சரியாக கணிக்காமல் விட்டாங்க. தொலைநோக்கு பார்வை இல்லாமல் போயிருச்சு. அதனால என்ன ஆச்சுன்னா இந்த மாதிரி அவங்க வீழ்ச்சி அடைஞ்சு போயிட்டாங்க. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, thanks.